அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஷாப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், சொல்லுக்கு சொல் தர்ஜுமா குர்ஆன். உலகத்திலே ஒரு அற்புதமான ஒரு தர்ஜுமா குர்ஆன். இந்த மாதிரி ஒரு தர்ஜுமா குர்ஆனை நீங்கள் வாழ்க்கையில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு அற்புதமான ஆச்சரியமான, பார்த்த உடனே நீங்கள் வாங்கிடுவீங்க அந்த மாதிரி ஒரு குர்ஆன். அல்லாஹ்வுடைய கிருபையில் நம்முடைய ஷாப்பில் இருந்து முந்நூறு நானூறு கிதாபுக்கு மேலே சேல் பண்ணியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த கிதாபை பற்றி நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்கும் எப்படின்னு சொல்லி. தாருல் ஹுதா வெளியிட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அப்துல் ஹமீது பாக்கவி அவர்களினுடைய அந்த தமிழாக்கத்திலிருந்து இது எடுக்கப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இங்கே பாருங்கள் நண்பர்களே, ஒவ்வொரு அரபி வார்த்தைக்கு கீழேயும் தமிழ் அர்த்தம் இருக்கும். இதை நீங்கள் குர்ஆன் ஓதும் போது உணர்ந்து ஓதலாம். அல்லாஹ் என்ன சொல்கிறான், தன் அடியார்களுக்கு இறைவன் எதை கட்டளை எடுக்கிறான் என்பதை உணர்ந்து நம்ம ஓதக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணர்வுபூர்வமான குர்ஆன். நிறைய பேர் வாங்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த குர்ஆன் ஓதும் போது நமக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நம்மள்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப பெருமைப்பட்டு ஃபோன் அடித்து பேசியிருக்கிறாங்க, துவா செஞ்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். இன்ஷா அல்லாஹ் இந்த குர்ஆன் உங்கள் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அவசியம் எல்லா நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலமாக உங்கள் வீடு தேடி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பார்சல் வரும். இன்றைக்கி கூட நியூசிலாந்துக்கு எட்டு கித்தாப் போகுது. நண்பர்களே, தேவை உள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.